அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. இன்றைக்கி இன்ஷா அல்லாஹ் FF Islamic book reference பேஜ்லேருந்து எந்த புத்தகம் பார்க்க போகிறோம் அப்படின்னா துவாவுல் வலாயிஃப்ன்ற கிதாப் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த கிதாபில் என்னென்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கேட்கக்கூடியது நம்ம சேனல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன டவுட் இருக்கோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த கிதாப்க்கு இன்னொரு பேர் என்ன சொல்லப்படும் அப்படின்னா மஸ்னூன் துவாக்கள்னு சொல்லப்படும். இந்த கிதாபை எழுதுனவங்க யார் அப்படின்னா அபு யூசுஃப்ன்றவங்க எழுதியிருக்காங்க இந்த கிதாபை. இது எங்கே பதிப்பகம் ஆயிருக்கு அப்படின்னா லிங்கன் செட்டிநாடு திருன்ற சென்னையில் வந்து இது பண்ணியிருக்காங்க இந்த புத்தகம். இந்த புத்தகத்தில் என்னென்ன துவாக்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நம்ம வழக்கமாக தினந்தோறும் ஓதும் துவாக்கள் கொடுத்துருக்காங்க, அதோட சிறப்புகள் கொடுத்துருக்காங்க, தினந்தோறும் நம்ம செய்ய வேண்டிய செயல்கள் பற்றி கொடுத்துருக்காங்க, இன்னும் சுன்னத்துகளும் அமல்கள் பற்றி இந்த புக்கில் கொடுக்கப்பட்டிருக்கு. இன்ஷா அல்லாஹ் நம்மளும் வாங்கி பயன்படுத்தக்கூடியவங்களாக இருக்கணும். இந்த புத்தகத்துடைய ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ரைட் சைடு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த நூலை எழுதுனவங்களுடைய பெயர் கொடுத்துருக்காங்க, அதாவது நூலுடைய பெயர் கொடுத்துருக்காங்க. தொகுத்தவங்க அபு யூசுஃப், அவங்க வந்து ஆசிரியர். அவங்க எப்போ இதை பதிப்பிடுறாங்க அப்படின்னா 1982லேயே இந்த புக் வந்து வெளியிட்டிருக்காங்க. இன்னும் வந்து 71ஆம் பதிப்பு ஹிஜ்ரி 1436 ரமலான் மாதம் 2015 ஜூலையில் இது வெளியிட்டிருக்காங்க. 72ஆம் பதிப்பு வந்து எப்போ வெளியிடுறாங்க அப்படின்னா ஹிஜ்ரி 1437 ரபியுல் ஆஹிர் 2016 ஜனவரியில் இருக்காங்க. இதில் மொத்தம் 216 பக்கங்கள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இதில் இந்த புத்தகம் நம்ம வாங்கணும் அப்படின்னா நமக்கு எங்கெங்கெல்லாம் இஸ்லாமியர்கள் புத்தக கடை இருக்கோ அங்கே எல்லாத்துலேயுமே இது வந்து கிடைக்குன்றதை இவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த புத்தகத்தோட விலை எப்படின்னா இது நாங்கள் வாங்கி ஒரு 2-3 வருஷம் ஆயிடுச்சு. அது வந்து அப்போ 50 ரூபாய், இப்போ என்ன இருக்குன்னு தெரில. ஆனால் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறது 50 ரூபா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது ஆசிரியர் எழுதின தொகுத்தை உரை வந்து பக்கம் 3ல் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆசிரியர் எழுதின தொகுப்புரைக்கு பின்னாடி வந்து அவங்க ஒரு இது பதிவிட்டிருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா உள்ளத்தில் நூர் பிரகாசம் அடைவதற்கான வழின்னு சொல்லியிருக்காங்க. அதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒவ்வொரு வக்துலேயும் சரி ஒவ்வொரு நேரத்துக்கான ஒவ்வொரு செயல்பாடுக்கான துவாவை அப்பப்போ ஓதிடுவாங்களாம். அதே மாதிரி என்ன பண்ணுவாங்க, அதாவது ஒரு சாப்பிடும்போது ஓதக்கூடிய துவா, தண்ணீர் குடிக்கும்போது அருந்தக்கூடிய துவா, தூங்கும்போது ஓதக்கூடிய துவா, இது எல்லாத்தையும் அப்பப்போ ஓதிடுவாங்களாம். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சஹாபாக்களுக்கும் என்ன பண்ணாங்க, அந்த துவாக்களை ஓதும்போது ஆர்வம் ஊட்டினாங்களாம். இப்போ நம்ம ஒரு துவாக்கள் ஓதணும் அப்படின்னா அதோடைய நன்மையை வந்து நம்ம அடைஞ்சக்கூடியவங்களாக இருக்கும். இன்னும் ஒரு சுன்னத்தை பின்பற்றக்கூடிய நன்மையும் நமக்கு கிடைச்சிருது. அப்போ நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்றணும் அப்படின்னா ஹிதாயத் என்னும் நேர்வழி நமக்கு கிடைக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த ஒளிக்கு வந்து நம்ம அடைஞ்சிக்கலாம். இன்ஷால்லா நம்ம துவாக்களை வந்து பின்பற்றக்கூடியவங்களாக இருக்கணும். பக்கம் 6ல் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்த நூலை பற்றிய சில விளக்கம் கொடுத்துருக்காங்க. மேலே என்ன முதல் பேரால என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இதில் வந்து அன்றாட ஓதக்கூடிய துவாக்கள் எல்லாமே இருக்குது, நீங்கள் மனனம் செஞ்சுக்கலாம், மனனம் செய்ய முடியாதவங்க என்ன பண்ணலாம், அந்த புத்தகத்தை பார்த்து ஓதிக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் வந்து தமிழ் அது அரபியோட விளக்கத்தை உள்வாங்கி தமிழ் புரிஞ்சு நம்ம வந்து ஓதிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டுன்னு சொல்லி ஒரு இது கொடுத்துருக்காங்க, நல்லா பாருங்கள். அதாவது ஆண்கள் பெண்கள் கடமையான குளிப்புகள் பற்றியும் இதில் சொல்லப்பட்டிருக்கு.
பெண்கள் வந்து ஹைலு நிஃபாஸுடைய காலங்களை இந்த புத்தகங்கள் நீங்கள் தவறாமல் நீங்கள் வந்து தொட்டுக்கலாம். இதில் உள்ள துவாக்கள், அதாவது துவாக்கள், அவுராதுகள், சூறாக்களை நீங்கள் ஓதிக்கலாம். குரானில் வரக்கூடிய துவாக்களை ஓதிக்கொள்வதற்கும் மார்க்கத்தில் அனுமதி உண்டு. அதாவது பெண்கள், அதாவது எப்படின்னா பீரியட்ஸ் இருக்கக்கூடிய பெண்கள் என்ன பண்ணலாம், இந்த புத்தகத்தை எடுத்து ஓதிக்கலாம். இதனால் எந்த ஒரு இதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் குரானை ஓதுவதற்கும் அதை சுமப்பதற்கும் சட்டத்தில் அனுமதி கிடையாது. அதை நம்ம தெளிவுபடுத்திக்கணும். குரான் நம்ம தொடுறதுக்கும் குரானை நம்ம கையில் ஏந்தி வைக்கிறதுக்கும் நமக்கு வந்து அனுமதி கிடையாது. ஆனால் இந்த புத்தகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த துவாக்களை ஓதி நம்ம வந்து இது பண்ணுறதுக்கு நமக்கு அனுமதி உண்டு. இரண்டாவதாக சொல்லியிருக்காங்க பாருங்கள், துவாக்கள், திக்கர்கள், அவுராதுகள் ஓதும்போது ஒழுவுடன் இருப்பது வந்து சிறந்தது. ஒளி இல்லாமலும் ஓதிக்கொள்ளலாம். ஒழுவுடன் ஒரு இடத்துல உட்காந்து ஓர்மையாக ஓதுவது என்னது, நல்ல பலனை தரும்னு சொல்லியிருக்காங்க. பக்கம் 7 என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, காலையிலும் மாலையிலும் ஓதக்கூடிய துவாக்கள் அனைத்தையும் ஓத முடியாத நேரத்தில் சில துவாக்களை மட்டும் ஓதிக்கொள்வது வந்து மேலும் சிறந்தது. அதாவது அது அந்த நன்மையை வந்து நம்ம அப்படியே விட்டுறாமல் 2 துவா ஓத முடியல, அந்த இடத்துல ஒரு துவாவது ஓதி நம்ம என்ன பண்ணணும், அதோட நன்மையை பெற்றுக்கொள்ளணும். இந்த இடத்துல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நம்ம சொல்லுவோம், நம்ம தொழுகிறோம், எனக்கு துவா கேட்க தெரியல, நான் அமல் செய்கிறேன், நான் திக்ர் செய்கிறேன், எனக்கு துவா கேட்க தெரியல அப்படின்றவங்களுக்கு அவங்களே இந்த இடத்துல வந்து துவா ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு 2 வரி பார்ப்போம் பாருங்கள். யா அல்லாஹ், நாங்கள் மனிதர்கள், பாவங்கள் செய்யும் தன்மை உடையவர்கள், நீயோ மாபெரும் கிருபையாளன், பாவங்களுக்கு மன்னிப்பு கோருவது நீ விரும்பக்கூடியவன். எனவே நாங்கள் செய்த அனைத்து பாவங்களையும் மன்னித்து கிருபை செய்வாயாக. நீ எங்கள் பாவங்களை மன்னிக்காவிட்டால் நாங்கள் வேறு யாரிடம் மன்னிப்பு கோர முடியும்? யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை, எங்கள் பெற்றோர்களின் பாவங்களையும் எங்களுடைய முன்னோர்கள் பாவங்களையும் முஸ்லீமான ஆண் பெண் அனைவருடைய பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக. ஆமீன். இங்கே பாருங்கள், நமக்கு துவா கேட்க தெரியல அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நம்ம இதை பார்த்து கூட துவா வந்து கற்றுக்கலாம். பக்கம் 9 என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, மன நிம்மதி தேவையா, 4 வகையான திக்கர்கள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து குரான் ஓதுங்க, ரெண்டாவது வந்து காலை மாலை தஸ்பீஹ் துவாக்களை முறையோடு செய்து வாருங்கள், மூணாவது வந்து அந்தந்த நேரங்கள் ஓதக்கூடிய மஸ்னூன் துவாக்களை வந்து செய்யுங்க. சிறிது நேரம் தனிமையில் அமர்ந்து என்ன பண்ணுங்க, உங்களோட வாழ்க்கையை பற்றியும் மௌத்தை பற்றியும் கபருடைய வாழ்க்கையை பற்றியும் கொஞ்சம் சிந்திங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த அளவு அதிகமாக நம்ம திக்ர் செய்கிறோமோ அந்த அளவு உள்ளத்தில் நிம்மதி கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும். திக்கர்கள் இடைவிடாது செய்து வந்தால் அந்த இன்பத்தை காண நம்மளால் முடியும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இந்த புத்தகத்துடைய 10வது பக்கம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, மனதை நாசமாக்கும் 4 காரியங்கள் அப்படி சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து நாவினால் ஏற்படும் தீமைகள் சொல்லியிருக்காங்க. என்னென்ன அப்படின்னா, பொய் பேசுதல், புறம் பேசுதல், பிறரை திட்டுதல், கோல் சொல்லுதல், வீண் பேச்சு பேசுதல், சினிமா பாடல்கள் பாடுதல், நாவல்கள், சினிமா பத்திரிகை படித்தல். நாவல்கள் அப்படின்னா சினிமா பற்றிய கதைகள் எழுதி புத்தகம் வரும்ல, பாட்டு புத்தகம், இந்த மாதிரி தான் படிக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது பாருங்கள், கண்களினால் ஏற்படும் தீமைகள், அந்நிய பெண்களை பார்த்தல், அதாவது பெண்ணாக படித்தோம் அப்படின்னா அந்நிய ஆண்களை பார்த்தல், ஆண்களாக படித்தாங்க அப்படின்னா அந்நிய பெண்ணை பார்த்தல், சினிமா, டெலிவிஷன் சினிமா, டிவி பார்த்தல், வாலிப ஆண்களை இச்சையுடன் பார்த்தல், நவுது பில்லாஹி மின்ஹா. அந்த நிலைமைட்டு அல்லாஹ் தஆலா வந்து திருத்தணும் இன்ஷா அல்லாஹ். மூணாவது பாருங்கள், காதுகளினால் ஏற்படும் தீமைகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாவினால் பேசக்கூடாத அனைத்து காரியங்களையும் காதினால் கேட்பதை கொண்டு காதுகளின் தீமை உண்டாகும். மேற்கூறப்பட்ட தீமைகளை தொடர்ந்து செய்வதின் காரணமாக உள்ளங்கெட்டு அடிக்கடி திடுக்கம் பயமும் உண்டாகி மன சஞ்சலம் ஏற்படும். இப்போ வந்து பாருங்க, நான் அதாவது காது எப்படிடா தீமை செய்யும் அப்படின்னா, நம்ம ஒருத்தவங்களை பார்த்து புறம் பேசுகிறது இதில் பேசுகிறோம், வாயால் பேசுகிறோம். அது எங்கேயுமே நமக்கு செவியால் கேட்குது, நம்ம காது வச்சு தானே அதை கேட்குறோம். அப்போ அது காது செய்யக்கூடிய பாவமாக இருக்குது. நவுது பில்லாஹி மின்ஹா. பாருங்கள், இதில் முன்னாடி வந்து கொடுத்துருக்காங்க, இண்டெக்ஸ் கொடுத்துருக்காங்க. என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது தூக்கத்தில் இருந்து எழும்போது ஓதும் துவாலேருந்து மொத்தம் எத்தனை துவா பார்த்தோம், 216 துவாக்கள் கொடுத்துருக்காங்க தலைப்பை கொண்டு. இங்கே பாருங்கள், இந்த ஃப்ரண்ட் பேஜில் 24 துவாக்கான தலைப்புகள் இருக்குது. இங்கே பாருங்கள், 73க்கானதுக்கு மொத்தம் 216 பேஜ். ஏன் இன்றைக்கின்னு உங்களுக்கு இந்த புத்தகம் நாங்கள் காட்டணும் அப்படின்னா, இந்த புத்தகத்தில் பேஜ் நம்பர் 173வது பக்கத்தில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, வெள்ளிக்கிழமையோட சிறப்புகள் பற்றி கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பாருங்கள், அது என்னென்ன சிறப்புகள்லாம் பார்த்துருவோம். மலக்குகள் ஆஜராகும் நாள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த நாள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணமடைந்த நாள், முதல் சுரம் இரண்டாம் சுரம் ஊதப்படும் நாள், நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தாய் வயிற்றில் தரித்த நாள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஓதக்கூடிய சலவாத்துகள் அன்னாரிடம் சமர்ப்பிக்கப்படும் நாள். எனவே வெள்ளிக்கிழமைகளில் அதிக அதிகமாக சலவாத்து ஓத வேண்டும். குறைந்தது 300 சலவாத்துகள் எனும் ஓத வேண்டும். 174வது பக்கத்தில் கொடுத்துருக்காங்க, கிழமைகளுக்கெல்லாம் தலையான நாள், மிஸ்கீன்களுக்கு ஹஜ் உடை நாள், ஏழைகளுக்கு பெருநாள். குறிப்பு: வெள்ளிக்கிழமை அன்று குத்துபாவின் பாங்கு கூறிய பிறகு வியாபாரங்களை கொடுக்கல் வாங்கல் செய்வது ஹராமாகும். அதாவது வெள்ளிக்கிழமை நம்ம பாங்கு சவுண்டு கேட்டு அப்படின்னா நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஒருத்தவங்கள்ட்ட வியாபாரம் செய்கிறதோ கொடுக்கல் வாங்கலோ வைத்துக்கொள்ளக்கூடாது, அது ஹராமாக்கப்பட்டிருக்கு. பாருங்கள், ஜும்மாவுக்கு முன்னதாக வரக்கூடியவங்களுக்கு கிடைக்கும் நன்மைகள் பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதிகாலையில் ஜும்மா பள்ளிக்கு வந்து யார் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வராங்களோ அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு ஒரு மாபெரும் கிருபை என்ன நன்மை கொடுக்குறான் அப்படின்னா, ஒரு மனிதர் ஒட்டகத்தை குர்பானி கொடுத்தா எவ்வளோ நன்மை கிடைக்குமோ அந்த முதல் நம்பராக வரக்கூடியவருக்கு அவ்வளோ நன்மை கிடைக்குது. ரெண்டாவதாக வரக்கூடியவர்களுக்கு வந்து மாட்டு குர்பானி கொடுத்த நன்மை கிடைக்குது. மூணாவதாக வரக்கூடியவர்களுக்கு என்னது, ஆட்டை குர்பானி கொடுத்த நன்மை கிடைக்குது. நாலாவதாக வரும் நபருக்கு கோழியை குர்பானி கொடுத்த நன்மை கிடைக்குது. ஐந்தாவதாக வரக்கூடிய நபருக்கு ஒரு முட்டையை குர்பானி கொடுத்த நன்மை கிடைக்குது. சுபஹானல்லாஹ். இமாம் வந்து மிம்பரை நெருங்கி விட்டாங்க அப்படின்னா நன்மைகளை பதிவு செய்யும் வானவர்கள் என்ன பண்ணுவாங்களாம், நன்மை பதிவு செய்யக்கூடிய அந்த ஏட்டை சுருட்டி விட்டு குத்துபா வந்து செவிசாய்த்து முனைந்து விடுவாங்களாம். சுபஹானல்லாஹ். வெள்ளிக்கிழமை நம்ம செய்யக்கூடிய சுன்னத்தான காரியங்கள் என்ன அப்படின்னா, முகவேலை கம்பு கட்டு முடிகளை நகங்களை வெட்ட வேண்டும். ஒன்றாவது என்ன அப்படின்னா, மிஸ்வாக் செய்து நம்ம பற்கள் சுத்தம் செஞ்சணும். ரெண்டாவது வந்து குளித்து கொள்ள வேண்டும். குளிக்க முடியாத நிலையில் உள்ளவர்கள், அதாவது ஜுரத்துலையோ ஏதாவது நோயால் அவங்க அவதிப்பட்டிருக்கோம், என்ன பண்ணணும், குளியலுக்காக தயமம் செய்வது சுன்னத்தாகும். நம்ம தயமம் செஞ்சுக்கலாம். தம்மிடம் உள்ள உயர்வான ஆடைகளை அணிந்து கொள்ள வேண்டும். தலைப்பாகை கட்டுவதும் தாடியை சீப்பினால் சீவுவதும் சுன்னத். ஆண்கள் என்ன பண்ணணும்? தலைப்பாகை கட்டிக்கொள்ளணும். தாடியை சீப்பினால் சீவுவது அவங்க சுன்னத்தாக்கப்பட்டிருக்கு. அத்தர் போன்ற கண்களுக்கு தென்படாத நறுமணை பூசிக்கொள்ள வேண்டும். மேலும் இரு கண்களுக்கு சேர்த்து ஒற்றைப்படை சுருமா இட வேண்டும். அதாவது ஆண்கள் தொழுகைக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அத்தர் பூசிக்கொள்வது உங்களுக்கு கூடுமானது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து நறுமணத்தை வந்து விரும்பக்கூடியவங்களாக இருக்காங்க. ஆனால் பெண்கள் வந்து அத்தர் பூசக்கூடாது. அவங்க என்ன பண்ணணும்? கண்களுக்கு சுருமா இட்டுக்கொள்ள வேண்டும். ஐந்தாவது பாருங்கள், ஜும்மாவுக்கு கால்நடையாக செல்வது ஏற்றம். மேலும் ஜும்மாவுக்கு போகும்போது நீளமான பாதையிலும் திரும்பி வரும்போது சுருக்கமான பாதையிலும் வருவது ஏற்றம். முன்னதாகவே ஜும்மாவுக்கு செல்வது ஏற்றம். ஜும்மா பள்ளியை சென்றடைந்து முன்வரிசையில் அமர முயற்சிக்க வேண்டும். மேலும் ஏத்திகாஃப் நியத் செய்த உடனே 2 ரக்காயத்து தஹியத்துல் மஸ்ஜித் தொழுகை நிறைவேற்ற வேண்டும். பக்கம் 177 என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஜும்மா தொழுகை பேரும் ஓதக்கூடியவை. அதாவது நம்ம ஜும்மா தொழுகிறவங்கள ஆண்கள் அவங்க தொழுததுக்கப்புறம் பெண்கள் வந்து லுகர் தொழுததுக்கப்புறம் இதை ஓதணும். சூரத்துல் ஃபாத்திஹா ஓதணும், சூரத்துல் இக்லாஸ் ஓதணும், சூரத்துல் ஃபலக் ஓதணும், பிறகு சூரத்துல் நாஸ் ஓதணும். இந்த சூறாக்கள்லாம் ஜும்மா தொழுதுட்டு, அதாவது ஆண்கள் ஜும்மா தொழுத பிறகும் பெண்கள் லுகர் தொழுத பிறகும் அத்தியாயத்தில் இருந்து கொண்டே யாருடனும் பேசாமல், நம்ம சலாம் கொடுத்ததுக்கப்புறம் அத்தியாயத்து இருப்பில் இருந்து கொண்டே பேசாமல் 7 தடவை ஓதுன்னு சுன்னத்தாக இருக்குது. எவர் வந்து மேற்கொண்டவற்றை ஜும்மா தொழுகைக்கு பிறகு ஓதுவாரோ அவருக்கு அடுத்த ஜும்மா வரை எந்த விதமான ஆபத்துக்கும் வராமல் அல்லாஹு தாலா அவங்களை பாதுகாப்பளிப்பான். சுபஹானல்லாஹ். மேலும் எவரொருவர் ஜும்மா தொழுகைக்கு பிறகு சுபஹானல்லாஹில் அலீமி வபிஹம்திஹி என்று 100 தடவை ஓதுவாரோ அவருக்கு 1,00,000 பாவங்கள், மேலும் அவருடைய பெற்றோரின் 24,000 பாவங்களும் அல்லாஹ் மன்னிப்பான். கீழே பாருங்க கொடுத்துருக்காங்க, வெள்ளிக்கிழமை அசர் தொழுகைக்கு பின் ஓதும் செலவாத்து அல்லாஹும்ம ஸ்வல்லி அலா முஹம்மதி நபியில் உம்மிஹி வ அலா ஆலிஹி வ சல்லிம் தஸ்லிமா. பக்கம் 179 அதுக்கான விளக்கமும் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த செலவாத்து வெள்ளிக்கிழமை என்று அசர் தொழுகைக்கு பிறகு அதே இடத்தில் அமர்ந்து 80 தடவைகள் ஓதியவருக்கு 80 வருட பாவங்கள் மன்னிக்கப்படும் என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்பியுள்ளார்கள். குறிப்பு, ஒரு வருடத்தில் 80 வருடங்களின் பாவங்கள் இல்லாதென்றால் அவருக்கு அந்தஸ்துகள் உயர்த்தப்படும். சுபஹானல்லாஹ். பாருங்கள், இந்த புத்தகத்தில் எவ்வளோ சிறப்பான நம்ம தெரிஞ்சுக்காதெல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நம்ம வந்து மேற்கொண்டு தெரிஞ்சுக்கூடியவங்களாக இருக்கணும். சூரத்துல் கஹ்ஃபுடைய சிறப்புகளும் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி ஃப்ரைடே. இன்னும் வந்து சூரத்துல் ஜும்மாக்களின் சிறப்புகளும் கொடுத்துருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த புத்தகம் வாங்கி நம்ம பயன்பெறக்கூடியவங்களாக இருக்கணும். இன்ஷா உங்களுக்கு ஏதாவது டவுட் அப்படின்னா கமெண்ட்டில் நீங்கள் சொல்லுங்கள். இன்ஷா நம்ம தெளிவுபடுத்திக்கலாம். இந்த பேஜ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய துவாக்கள் எங்களையும் வந்து பங்கு பெற்றுக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு மஃபிரத்துஹு.